Hi friends, welcome to T N P S C MathWizard. நூற்றி நாற்பத்தி நாலு மற்றும் இரநூத்தி பதினாறு ஆகிய எண்களால் சரியாக வகுக்கப்படக்கூடிய மிக சிறிய ஐந்து இலக்க எண் என்ன? ஐந்து இலக்க எண் சிறிய எண் வந்து பத்தாயிரம்னு எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு நூற்றி நாற்பத்தி நாலுக்கும் இரநூத்தி பதினாறுக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். எல்சிஎம் எடுத்தால் நமக்கு எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிடைக்கிது. இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணோன்னா பத்தாயிரத்தை டிவைட் பண்ணணும். டிவிஷன் உங்களுக்குலாம் தெரியும், டிவிஷன் மெத்தடில் போட்டுருங்க. போட்டுட்டா இருபத்தி மூணு புள்ளி ஒன்று நாலுன்னு ஆன்சர் கிடைக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணோன்னா டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோரை டுவெண்ட்டி ஃபோராக நம்ம ரவுண்ட் பண்ணிக்கிறோம். டுவெண்ட்டி ஃபோராக ரவுண்ட் பண்ணிவிட்டு இந்த ஃபோர் தேர்ட்டி டூ கூட, அதாவது எல்சிஎம் வந்தது இல்லையா, அது கூட மல்டிப்ளை பண்ணணும். Four thirty two into twenty four வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி அறு அறுபத்தெட்டு. இதுதான் அதோட ஆன்சர். வந்த ஆன்சராக ரவுண்ட் பண்ணிவிட்டு எல்சிஎம் எடுத்தது கூட மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ண ஆன்சர் வந்துடும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.